போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கொடுத்த வழிகாட்டி கையேடை படித்ததன் மூலம் இந்தளவு நான் மதிப்பெண் பெற்றுவதற்கு மிக உறுதுணையாக இருந்தது.
என்னால் உங்களுக்கான ஒரு உதவியாக செய்தித்தாள் தொகுப்பை தயார் செய்திருக்கிறேன். நல்ல முறையில் படித்து நீங்கள் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும். உங்கள் பெற்றோர்கள் சிரமப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. அரசு உங்களுக்கான எல்லா விதமான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த தேர்வுகளில் நீங்கள் பெறுகின்ற மதிப்பெண் தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிப்ப தேர்வு. எனவே அதற்கு நல்ல முறையில் படிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு காலத்துல கல்வி நமக்கு எட்டாக்கனி. இன்னைக்கு நாம எல்லோரும் படிக்கிறோம்னா அதுக்கு பின்னாடி நம்முடைய முன்னோர்கள் நடத்தின ஏராளமான போராட்டங்கள் தான் காரணமாக இருக்கு. இந்த மாற்றத்தை இன்னும் சிறப்பாக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. படிங்க, படிங்க, படிங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.